பேனர் விவகாரத்தில் தாக்கப்பட்ட தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளுக்கு போன் செய்து நலம் விசாரித்த தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay. தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay அவர்கள் கடந்த 22ஆம் தேதி தனது 51வது பிறந்த நாளை கொண்டாடியிருந்தார். விஜயின் பிறந்த நாளை ஒட்டி விஜய்க்கு வாழ்த்து தெரிவிக்கும் விதமாக தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் தமிழகம் முழுவதும் பேனர்கள் வைத்தும் கேக் வெட்டியும் கொண்டாடியிருந்தனர். இந்த நிலையில்தான் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் பேனர் வைக்கும் விவகாரத்தில் திமுகவினர் தமிழக வெற்றிக் கழக தோழரின் மண்டையை உடைத்துள்ளனர். அவர் திருக்கோவிலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் காயமடைந்த தோழரை மருத்துவமனையில் நேரடியாக சென்று நலம் விசாரித்தார். அப்போது பாதிக்கப்பட்டவர்கள் நடந்தவற்றை ஆனந்த் அவர்களிடம் விவரித்தனர். ஆனந்த் அவர்களும் அந்த தோழருக்கு ஆறுதல் கூறியிருந்தார். அதன் பின்னர் thalapathivijay அவர்களும் பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களை தொடர்பு கொண்டு காயமடைந்த தோழர்களுடன் போனில் பேசியிருந்தார். போனில் பேசிய vijay காயமடைந்த தோழர்களிடம் உடல்நிலை குறித்தும் விசாரித்திருந்தார். திமுக நிர்வாகிகளின் இந்த அராஜக போக்கை மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். 2026 தேர்தலில் இதற்கெல்லாம் சேர்த்து மக்கள் தக்க பதிலடி கொடுப்பார்கள்.